கால் சறுக்குகிறது என்று சொல்லும் பொழுது, கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. இந்த சறுக்குதல் எல்லாருடைய வாழ்க்கையில வரும். நீங்க ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கூட சறுக்குதல் வந்தது. அவர் விசுவாசிகளின் தகப்பன் என்று அழைக்கப்பட்டவர். அவரே ஒரு காலத்துல விசுவாசத்தில் தடுமாறின சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. மோசே தேவனுடைய சிநேகிதன், அவரே ஒரு சமயத்துல சறுக்கிட்ட சம்பவம் பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானதெல்லாம் செய்வான் ஆண்டவர் பெருமையா சொல்லுகிறார். அவருடைய வாழ்க்கையில கூட ஒரு சறுக்குதல் வந்தது. இந்த மாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலுமே சில சறுக்குதல்கள் வந்ததை வேதத்தில் பார்க்கிறோம். நம்ம அப்படியே விழுந்து அழிஞ்சு போவதில்லை. என் கால் சறுக்குகிறதுன்னு கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. அவருடைய இரக்கம், அவருடைய கிருபைன்னா தகுதியற்ற ஒரு மனிதனுக்கு தேவன் காண்பிக்கிற தயவு. ஆண்டவரே, என் கால் சறுக்கிட்டு, நான் கொஞ்சம் சறுக்கிட்டேன், இது தப்பு தான், இது உம்மை துக்கப்படுத்துகிற காரியம்தான், இது என்னுடைய சாட்சியை கெடுக்கிற காரியம்தான், ஆனாலும் கொஞ்சம் சறுக்கிட்டு எனக்கு கிருபை கொடுங்க, நான் மறுபடியும் சரியாயிடுறேன், நான் மறுபடியும் எழுந்த நடக்கணும், அப்படியே விழுந்து போயிடக்கூடாது, என்னை கிருபை கொடுங்கன்னு ஜெபிச்சான். போப்போ, நீ சரி கிடையாது, உன்னால என் மனசு பாதிக்கப்பட்டுச்சு, நான் எவ்வளவு நாள் உதவி செய்வது அப்படின்லாம் விட மாட்டார். அவருடைய கிருபை, அவர் கரம் கொடுத்து சறுக்குகிற சமயத்துல நம்மை தாங்கி நடத்துவாராம்.